வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi ஹவுசிங் போர்டு பின்புறம் மங்கம்மாள் சாலை மெயின் ரோட்டில் ஒரு பதினோரு சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோரு சென்ட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மங்கம்மாள் சாலை மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்சிங்லேருந்து இந்த போலுக்கு இந்த சைடுமா அமைஞ்சிருக்கு. பதினோரு சென்ட்டு நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. குறைஞ்சது ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடி இருக்கும். ஸோ நல்ல இடம் சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இடம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அப்படியே பின்புறம் இந்த மங்கம்மாள் சாலை ரோடு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸ் எண்பது அடி ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. ஆப்போசிட் சைடு ரோடு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஆய்க்குடி போய் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மங்கம்மாள் சாலை அந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா. ஸோ நிறைய பிளாட்டுகள், நிறைய வீட்டு மனைகள் எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. டிடிசிபி லேஅவுட்டும் போடுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது இல்லாமல் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய அஃபீஷியலாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் நம்ம மெயின் ரோடில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். tenkasiக்கு ரொம்பவே பக்கம், ஹவுசிங் போர்டுக்கு அப்படியே பின்புறம் தான், நல்ல ஒரு மெயின் ரோட்டில் இருக்க இடம். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மங்கம்மாள் ஏரியாங்கிறது இப்போது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியா. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வர ரோடையும் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறாங்க, ஃபுல்லாகவே ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எண்பது ரோடையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டைம் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இன்னும் மங்கம்மாள் சாலையில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு சேல்ஸ்க்கு இருக்குது. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறோன்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். மேலும் தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.